ஒவ்வொரு வீட்லேயும் டிவிக்கு இருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு யாருக்குன்னா விஜய் அண்ணனுக்கு தான். விஜய் அண்ணன் சொல்லியிருக்கிறாப்புல, ஒவ்வொரு வீட்லேயும் வந்து விஜய் இருப்பாப்புல அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. நம்ம என்ன கேட்குறோம்னா, அண்ணன் அப்படி என்ன சாதிச்சிட்டிங்க? நான் உங்களுக்கு உங்கள் பேர் வந்து உங்கள் முகம் வந்து ஒவ்வொரு வீட்லேயும் இருக்கும். நீங்கள் சாதித்ததை சொல்லுங்கள். 30 வருஷத்துக்கு மேலே நீங்கள் பட இதில் இருக்கிறீங்க. என்ன இந்த ஏழை மக்களுக்காக ஓடி ஓடி உதவி செஞ்சீங்க? எத்தனையோ வீடுங்கள் இடித்தாங்க, அங்கே விஜயை காணோம். எவ்வளோதோ ஆசிரியர் கடந்து போராடினாங்க, அங்கே விஜயை காணோம். எந்த போராட்டத்துக்கும் விஜய் இல்லை. எத்தனையோ மலைகள் காணாமல் போச்சு, அங்கே விஜய் இல்லை. இப்போத்தையும் வந்து இருந்துக்கிட்டு ஒவ்வொரு வீட்லேயும் விஜய் இருப்பார்னா எப்படி இருப்பார்? காமெடி பண்ணாதேண்ணே, உங்களுக்கு இந்த காமெடி பண்ணுறதே பொழப்பா போயிடுச்சு. சரிங்களா? ஒவ்வொரு வீட்லேயும் விஜய் இருப்பார்னா நீங்கள் சாதித்தது என்ன சொல்லுங்கள் பார்ப்போம். எங்களுக்கு ஒன்றும் புரியலையே. நீங்கள் எப்படியே சொல்லிட்டு போவிய, கேட்குறவங்கெல்லாம் முட்டாளா? நீங்கள் சொல்லிக்கிட்டு தானே இருக்கலாம். நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கலாம். உங்கள் பேச்சை கேட்டு அந்த உட்காந்து ஒரு கூட்டம் கை தட்டுதில்ல, அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கலாம், அவ்வளோதான். எங்கள் வீட்டிலலாம் நாங்கள் 4 பேர் இருக்கோம். எங்கள் வீட்லேயும் விஜயும் இல்லை, ஒரு கன்றையும் இல்லையே. சரிங்களா? கிராமத்து சைடெல்லாம் வந்து பாருங்கள், விஜய் இருக்கிறாரா இல்லை யார் இருக்கிறாங்க அப்படின்னு தெரியும். ஒரு ஏழை விவசாயமே வந்து எனக்கு விஜய் தான் பிடிக்கும் அப்படின்லாம் நிற்க மாட்டான். ஏன்னா அவன் உங்களை பார்த்து வளர்ந்துருக்க மாட்டான். அவ அப்பா வயக்காட்டிலையும் கொல்லையிலையும் கிடந்து வேலை செஞ்சு கஷ்டப்படுறது அனைத்தும் பார்ப்பான். சரிங்களா? அதனால் வந்து உங்களை சொல்லிக்கிட்டுலாம் தெரிய மாட்டான். நீங்கள் பாட்டுக்க கற்பனையை வளர்த்துக்கிறாதியே. உங்களுக்கு கற்பனை ரொம்ப அதிகமாக இருக்க. கற்பனையில் ரொம்ப வாழுவீங்களா இல்லை கனவுல வாழ்கிறீங்களா? எங்களுக்கு புரியலையே. ஒவ்வொரு வீட்லேயும் விஜய் இருப்பார், ஒவ்வொரு வீட்லேயும் விஜய் இருப்பார். என்ன சாதிச்சு போட்டீங்க? எங்களுக்கு புரியலையே. 40 பேர் அணியாமல் செத்து பண்ணிட்டாங்க. உங்கள் இந்த மூஞ்சை பார்க்க வந்தது அவங்களுக்கு தெரியலை. அடே, நம்மளும் மனுஷன்தான், விஜயும் ஒரு மனுஷன்தான்டா, ஏன்டா இப்படியெல்லாம் போய் அடிபட்டு மிதிப்பட்டு அந்த ஆளை பார்க்கணும் அப்படிங்கிறது தெரியலை. அதனால் வந்தாங்க, பாவம் அப்பாவை மக்கள் செத்து போயிட்டாங்க. உங்களுக்கெல்லாம் வந்து இந்த பேச்சு பேசுகிறீங்கள, ஒவ்வொரு வீட்லேயும் விஜய் இருக்கிறான்னு, ஒரு விவசாயியோட கஷ்டம் உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு எதுவுமே தெரியாது விஜய் அண்ணே. உங்களுக்கு என்ன சொகுசான வாழ்க்கை இருக்குது, சொகுசான வீடு இருக்குது, வீட்டுக்குள்ளே போனால் ஏசி, காருக்குள்ளே வந்தால் ஏசி, பாத்ரூமுக்கு போனாலும் ஏசி, அப்படி இருந்து வாழ்கிறவங்க நீங்கள். விவசாயியோட கஷ்டம் உங்களுக்கு தெரியுமா? ஒரு ஏழை விவசாயி கஞ்சி குடிக்கிறதுக்குலைங்க ரொம்ப போராட வேண்டியதாக இருக்குது தெரியுமா? அப்படியெல்லாம் நாங்கள் கடந்துக்கிட்டு இருக்கிறோம். எத்தனையோ மக்கள் கடந்துக்கிட்டு கிடக்குறாங்க. இந்த லட்சணத்தில் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி கட்சி ஆரம்பிச்சிய, இந்த படிக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் ஒரு நெக்லஸையும் அதையும் கொடுத்திய. கொடுத்தோன்னே அப்படியே அப்படியே சொல்லிடுவாங்களோ, ஐயோ விஜய் எங்கள் உசுறு எங்கள் உசுறுன்னு சொல்லிடுவாங்களோ. உங்கள்கிட்ட சுற்றிக்கிட்டு இருக்கிறான் பாருங்க, அவங்க சொல்லுவாங்க. ஏன்னா தேட்டரில் வந்து 200 ரூவா டிக்கெட்டு 1000க்கும் 500க்கும் 2000க்கும் விற்று அவங்க நல்லா நல்லா டெவலப்பாக தான் இருக்கிறாங்க. சரிங்களா? உங்களை பார்க்க வர்றோம், உங்கள் படத்தை பார்க்க வரோம்னு காசை கொடுத்து உங்கள் படத்தை பார்த்துட்டே தலைவா வாழ்க தலைவா வாழ்க டிவிக்கு அவ்வளோன்னு கத்துறாங்கல்ல, அவங்களாம் வந்து இன்னும் பிச்சை எடுக்கிற நிலமையில தான் இருக்கிறாங்க. அந்த இதாக இருக்குது. இன்னும் அவங்களுக்கு புரியலை. வீட்டில் அம்மா அப்பா தம்பி போய் அந்த கடையில் ஒரு பால் வாங்கிட்டு வந்துருப்பா அப்படின்னு சொன்னாலும், ஏம்மா போம்மாங்கிட்டே பாலாது ஒன்றாது அப்படின்னு சொல்லிட்டு ஓடிடுவாங்க. உடனே உங்கள் படத்துக்கு குடங்குடமாக வந்து பாலை வாங்கி கொண்டாந்து ஊற்றுவாங்க. நீங்கள்லாம் ஒரு தலைவன், உங்களுக்கு தலைவன்னு சொல்கிறதுக்கு வெக்கமாக இல்லை? தலைவனா எப்படி இருக்கும் தெரியுமா? உங்கள் போஸ்ட்டுக்கு ஒரு கட் அவுட்டுக்கு ஒரு பேப்பருக்கு குடங்குடமாக கொண்டாந்து பாலை ஊற்றுறாங்கல்ல, அவங்கள அன்னைக்கு கண்டிச்சிருக்கணும். டே தம்பி, இப்படியெல்லாம் பால்லாம் ஊற்றாதீங்க, இப்படியெல்லாம் செய்கிறது தப்பு. இந்த பால் வாங்குற கூட எத்தனையோ ஏழை மக்கள் தடுமாறுறாங்க, இந்த மாதிரி பண்ணாதீங்க. இந்த பால் வாங்கி ஊற்றுற காசுக்கு அது எத்தனையோ மக்கள் பசிலையும் அதுலேயும் கிடக்கிறாங்க. ஒரு நேரம் என் பேரை சொல்லி அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி அது வந்து புண்ணியம், இந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தா கொஞ்சம் கொஞ்சம் எங்களுக்கு உங்களை பிடிக்கும். சரியா? உங்கள் மூஞ்சியை வச்சுக்கிட்டு தான் நீங்கள் வந்து உங்கள் மூஞ்சிக்காண்டி தான் விஜய்க்கு ஓட்டு போடுவானா அப்படியெல்லாம் இல்லை. நீங்கள் அவங்க சிந்தனை அப்படி இருக்குது. சரிங்களா? அப்படிலாம் ஒன்றும் நீங்கள் மாற்றாதீங்க. நீங்கள் அவ்வளோக்கெல்லாம் ஒன்றும் பெரிய ஆள்லாம் இல்லை விஜய் அண்ணே. சரிங்களா? எத்தனையோ மக்கள் வந்து இன்றைக்கி வீட்டை இடிச்சாங்க, மலையில் வெட்டி அள்ளிக்கிட்டு போகிறாங்க. ஒரு இடத்துல உங்கள் போராட்டம் உங்கள் குரல் எதுலேயுமே இல்லை. இந்த லட்சணத்தில் இவர் சொல்கிறாரு ஒவ்வொரு வீட்லேயும் விஜய் இருப்பாராம். அப்படி சொல்கிறவன் அவன் தான் முட்டாப்பையன். ரொம்ப கற்பனையிலே வாழக்கூடாது விஜய் அண்ணா, நல்லா புரிஞ்சுக்கோங்க.